karma என்பது நாம செய்த தவறுகளுக்கான தண்டனை மட்டுமில்ல, வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்க வரும் பாடங்களின் அனுபவம் என்பதை காட்டும் ஒரு கதை இது. ஒரு காலத்தில் அதிகாரமும் அந்தஸ்தும் எல்லாம் இருந்தும் மனநிம்மதி இல்லாமல் பயத்தில் வாழ்ந்த ஒரு ராஜா தன் கர்ம வினை எப்போது தீரும் என்று ஒரு ஞானியிடம் கேட்கிறார். ஞானி அவரை மூன்று இடங்களுக்கு அழைத்துச் செல்கிறார். முதலில் யானை கூடத்தில் யானை சகதியை வீசும்போது கோபப்படாமல் அதை துடைத்து சிரித்து கடந்து போகும் பாகனை காட்டி, பிறர் நம்மை காயப்படுத்தும் போது மன்னிக்க கற்றுக்கொண்டால் அந்த உறவுக்கான கர்ம சங்கிலி அறுந்துவிடும் என்று சொல்லுகிறார். அடுத்ததாக சிற்பி உளியால் கல்லை செதுக்கும் இடத்தில் கஷ்டங்கள் நம்மை அழிக்கல்ல, நம்மை அழகான மனிதராக செதுக்கவே வருவதாகவும், சோதனைகளில் அழாமல் அதில் உள்ள பாடத்தை புரிந்து கொள்ளும் போது கர்மாவின் கனமும் குறையும் என்றும் விளக்குகிறார். கடைசியாக சமையலறையில் காரம், கசப்பு, உவர்ப்பு எல்லாம் சேர்ந்துதான் ஒரு ருசியான உணவாக மாறுகிறது என்பதை காட்டி, வாழ்க்கையில் சுகம், துக்கம், லாபம், நஷ்டம் அனைத்தையும் சமமாக ஏற்றுக்கொண்டால் கர்மா முடிவடைகிறது என்கிறார். இந்த பாடங்களை மனதில் வைத்துக் கொண்ட ராஜா தன்னை துரோகம் செய்த தளபதியை கொல்லாமல் மன்னித்து நாடு கடத்துகிறார். வறட்சி காலத்தில் மக்களின் திட்டுதலையும் சோதனையாக ஏற்று அவர்களுக்காக சேவை செய்கிறார். புகழையும் பழியையும் ஒரே மனநிலையுடன் கடந்து செல்கிறார். காலப்போக்கில் அவரின் பயம் மறைந்து, கோபம் கரைந்து, ஒவ்வொரு அனுபவத்திலும் ஒரு பாடம் தெரியும் நிலை வந்தபோது கர்மா முடிந்ததற்கான உண்மையான அடையாளம் மனநிம்மதிதான் என்பதை அவர் உணர்கிறார். மேலும் தன் நேர்மையான வாழ்வுதான் தன் வாரிசுகளையும் காக்கும் என்ற நம்பிக்கையுடன் ஒரு சாதாரண ராஜாவிலிருந்து மகாராஜாவாக உயர்கிறார்.